வாங்க மக்களே, வணக்கம். வாங்க மக்களே, வாங்க வாங்க வாங்க. வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க நண்பர்களே, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு, என்ன சமையல்? பாவம் ஒரு வயசான ஒருத்தங்க வந்தாங்க இப்போ கடையில். அவர்களுடைய கவலையை சொல்லி, ஸோ நம்ம வெளியே சொல்லவும் முடியாது. அவர்களுக்கு அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு மட்டும்தான் தெரியுமே தவிர அவங்க பிள்ளைங்க பார்க்கல அப்படின்னு ரொம்ப ஒரு இதை வ ரொம்ப ஒரு சங்கடமாக சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ வயசாகி விட்டது அவர்களுக்கு. நிறைய நல்ல வயசு, நல்ல வயசுனா எவ்வளோ வயசு இருக்கும் தெரியுமா? வணக்கம். எவ்வளோ வயசு இருக்கும் தெரியுமா? ஒரு எழுபத்தஞ்சுக்கு மேலே ஆயிடுச்சு. நம்மளையெல்லாம் பகவான் அந்த மாதிரி நிறைய வயசு வரைக்கும் வச்சிருக்க கூடாது, சீக்கிரமாக கூட்டிட்டு போகணும் அப்படின்னு ஒரு ஆசை எனக்கு. ஹலோ சித்து கிருஷ்ணா, ஹாய், வணக்கம். அப்போ வந்து அந்த அம்மா வந்து சொல்லுது, அவங்கள கவனிக்கல. அப்புறம் அந்த அம்மாவுக்கு ஒரு சங்கடம் வந்து, மருமகளுக்கு வேலை உண்டாம், வேலைக்கு போயிட்டு வரும்போது ரொம்ப வந்துட கஷ்டப்படுறாங்க, நான் எதுவும் செஞ்சு வைக்க முடியல அப்படின்னு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு ஒரு கஷ்டம் இருக்குது. அவங்களால முடியல, அந்த கஷ்டமும் இருக்குது. இனிமே என்ன, நமக்கு கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கணும். அங்கே அப்படி இருக்குது, இங்கே இப்படி இருக்குது, அப்படி வாழ்ந்தேன் இப்படி வாழ்ந்தேன், இந்த கதையெல்லாம் இந்த சாப்டர்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நானும் சொல்கிறேன். ஓகேயா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? கமெண்ட்ல போடுங்க, அப்படியே ஒரு லைக் போடுங்க. சைலண்ட் வாட்சிங் பண்ணுறவங்களுக்கு இனிய இரவு வணக்கம். என்ன என்ன ஒரு சைலண்ட் வாட்சிங்? என்ன சமையல்? கமெண்ட்ல போடுங்க. சம் கமெண்ட் கமெண்ட் போடுங்க. சாய் சித்து கிருஷ்ணா ஹாய், வணக்கம். இரவு வணக்கம். என்ன நலமாக இருக்கிறீர்களா? எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்?
Welcome. வணக்கம் வணக்கம், வாங்க நண்பர்களே, வணக்கம். Welcome to our channel. லைவுக்கு வந்த சொந்தங்களே வணக்கம். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. ஒரு அஞ்சே நிமிஷம் இப்படி சொல்லிகிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் சைலண்ட் வாட்சிங் பண்ணுறதுக்கு நம்ம இருந்தால் தான் வாட்ச் பண்ண முடியும். ஓகேயா? நம்ம க்ளோஸ் பண்ணிட்டே போயிடுவோம். அதனால் ஒழுங்காக வந்து கமெண்ட் போடுங்க போடுங்க. இல்லைன்னா நம்ம வாட்ச் பண் வா சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்கள ஒரே வழி நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிறது தான். சரியா? ஒரே தலைவலி. வான்மழையில் தான் நனைந்தால் பால் நிலவும் கரைந்திடுமா. நம்ம வந்து ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணுறதை விட நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது இனி இனிமையான இரவு வேளையில இனிமையாக பேசுறதுக்கு மட்டும்தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து கமெண்டை போடணும், அப்புறம் வந்து லைக்கை போடணும். சரியா? லைக்கை போடுங்க. பதினஞ்சு பேர் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. என்னாச்சு உங்களுக்கு? யாருக்குமே மனது இல்லையா? யாருக்குமே மனசாட்சியே இல்லையா? மனசாட்சியெல்லாம் போய்விட்டதா? மனசாட்சியெல்லாம் நுறங்கி விட்டதா? லைக்கை போடுங்கப்பா, கமெண்ட் போடுங்க. மனசாட்சி எங்க போய்விட்டது? ஹாய் சந்தோஷ்குமார் வணக்கம். Thank you very much. அப்படின்னு நம்முடைய ஒரே ஒரு நண்பருக்கு மட்டும் மனசாட்சி உண்டுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரியா? பத்தொன்பது பேர் வந்தாங்க பாருங்க, ஒருத்தங்க கூட ஒரு கமெண்ட் போடல. அப்புறம் நம்முடைய சந்தோஷ்குமார் உங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஈரம் மனசுல இருக்குது போல. Thank you தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா. சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel. வாங்க நண்பர்களே. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. சரியா? Bye, see you, good night. எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க நம்ம லைவை க்ளோஸ் பண்ணுவோமா? பாய் பாய் பைப்பா, முடியல, பாய். யாருமே கமெண்ட் போடலைன்னா எதுக்கு லைவ்? எதுக்கு கமெண்ட் போடாத லைவும் லைக் போடாத லைவ் எல்லாம் நல்லா இருந்தால் சரித்திரமே கிடையாது. ஐ ஆம் நாட்டு. தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா. நல்லா இருக்கிறேன்ப்பா. சாப்பிட்டீங்களா? கமெண்ட் போடுங்கப்பா. பன்னெண்டு பேர் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, ஒருத்தவங்க கூட லைவ்ல கமெண்ட் போடலைன்னா அப்புறம் எதுக்கு நம்ம லைவு க்ளோஸ் பண்ணுவோமா? பாய் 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 பாய். அடுத்த அடுத்த யாரோ சொன்ன மாதிரி மூணாவது பையோட நம்முடைய லைவ் க்ளோஸ் ஆக்கப்படும். இது ரெண்டாவது ரெண்டாவது சாய்ஸ்.
செவன். ஆமா, சாப்பிட்டீங்களா கேக்குறீங்களா? சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன்ப்பா. நல்ல தலைவலிப்பா, ஒரே தலைவலிக்குது. நீ வர வேணாம்னு நினைச்சேன். Bye bye. வணக்கம் மக்களே, நண்பர்களே, சொந்தங்களே, உறவுகளே. வணக்கம் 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 வணக்கம். ஐ ஆம் சாரி. என்னாச்சு? அப்படின்னா என்னது? இந்த வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, சண்டித்தனம் செய்யலாமோ குதிரை, சாட்டையத்தான் லா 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 லா. ஆகாயமங்கு தேவன் சாட்சி நிலை பார்த்தேன். முத்துமணியே பட்டு துணியே முத்தினமும் ரத்தினமும் சேர்ந்து வச்ச சித்திர சாமி கிட்ட சொல்லிடு சேர்ந்தது இந்த சொந்த கிளியே, இந்த வானமுள்ள வாழும் இந்த அன்பு கதையே முத்துமணியே. ஆமா, கொரில்லா கோவிந்தா வணக்கம். ஐ ஆம் கொரில்லா கோவிந்தன். ஏன் உண்மையா கோவிந்தான்னு கூட்ட பத்தாதா? கோவிந்தா கோவிந்தா. சரியா? கொரில்லா கோவிந்தா நம்முடைய லைவுக்கு வந்திருக்கிறீங்க முதல் முதல்ல. நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.
கொர்லா கோவிந்தா வணக்கம்ப்பா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் தெரிஞ்சுக்கலாமா? கோவிந்தா எந்த ஊர்? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஒரே தலைவலிப்பா. ஓகேப்பா, சாப்பிட்டேனுப்பா. என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் கோவிந்தா? என்ன சாப்பாடுப்பா? சரிப்பா, பாய்ப்பா. கொஞ்சம் கூட தலைவலிப்பா, முடியலப்பா. பத்து மணிக்கு வாங்க, சரியா?